அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக 90, தவெக 70, அதிமுக 35. தமிழகத்தில் தொங்கு சட்டசபை உருவாகும். தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் புதியதாக தொடங்கப்பட்ட கட்சி. அதே சமயத்தில் அதிமுக திமுக என்ற இருவரும் கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, இது வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. கடந்த 13 தேர்தல்களாக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வரக்கூடிய கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. எதிரணியில் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி இது தோல்வி கூட்டணி என விமர்சனம் செய்யப்பட்டு வந்தாலும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் மீண்டும் NDA கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. அவர்கள் யாரோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டி என அறிவித்து விட்டார்கள். இதேபோன்று தமிழகம் வெற்றிக் கழகம் Vijay தலைமையில்தான் கூட்டணி. மேலும் Vijay தான் எங்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர். Vijay யை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு யார் வேண்டுமென்றாலும் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம் என அறிவித்திருக்கிறார்கள். வரும் சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற்று ஆட்சி அமைக்காது என திமுக கூறி வருகிறது. ஏற்கனவே நடந்த கருத்து கணிப்புகள் அனைத்தும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், இரண்டாவது இடத்தை தமிழக வெற்றிக் கழகம் பிடிக்கும் என கூறப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணி மூன்றாவது இடத்தைத்தான் பெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் திமுக ஆளும் கட்சியாக இருப்பதனாலும் கூட்டணி பலம் அதிகமாக இருப்பதாலும் வரும் தேர்தலில் 90 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இது கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் 70 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணி 35 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் 38 இடங்களில் இழுபறி நிலவும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த இழுபறி நிலவக்கூடிய 38 இடங்களில் அதிகபட்ச சாதகம் திமுகவிற்குத்தான் உள்ளது. இதில் பாதிக்கு பாதி தொகுதியை திமுக கைப்பற்றிவிட்டாலும் ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவாக அது அமைந்துவிடும். இழுபறியாக உள்ள தொகுதிகள் யாருக்கு சாதகமாக இருக்கிறதோ அவர்கள்தான் ஆட்சி அமைப்பார்கள். ஒருவேளை அதிமுக தவெக போன்ற கட்சிகளுக்கு இது சாதகமாக அமைந்துவிட்டால் திமுக ஆட்சி அமைக்க முடியாது. அதே சமயத்தில் வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாக உருவாக முடியும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக இறுதி நேரத்தில் கூட்டணி அமைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு கூட வரலாம். அதுபோன்ற சூழ்நிலை நிலவுகிறது. இந்த திட்டத்தில் தான் அமித்ஷாவும் செயல்பட்டு வருகிறார். எனவேதான் Vijay யை கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள் பாஜகவினர். அது இறுதி வரையிலும் நடைபெறவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தை கொண்டு வர பல்வேறு விதங்களில் முயற்சிகளை மேற்கொண்டார். அதுவும் நடைபெறவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்கும், அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரும் காலங்களில் செல்வாக்கு உயரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை அதிமுக 40 தொகுதிகள், தவெக ஒரு 70 தொகுதிகள் என்று வைக்கும் பொழுது இழுபறியான தொகுதிகள் இவர்களுக்கு சாதகமாக வந்தால் Vijay அல்லது எடப்பாடி பழனிசாமி இருவரில் ஒருவர் முதலமைச்சராவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் congress கட்சிக்கு சமீப காலமாக செல்வாக்கு குறைந்து விட்டது. பீகார் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை congress கட்சி சந்தித்து விட்டது என்று கூறினாலும் கூட கேரளாவில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலுக்கான முடிவுகள் வெளியானது. இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளில் ஆளும் இடதுசாரி கட்சிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. congress கட்சி 6 மாநகராட்சிகளில் 4 மாநகராட்சிகளை கைப்பற்றியுள்ளது. 30 நகராட்சிகளையும் கைப்பற்றிவிட்டது என்று சொல்லப்பட்டு வருகிறது. இத்தனை காலமாக திருவனந்தபுரம் மாநகராட்சியை இடதுசாரிகளின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். முதல் முறையாக பாஜக அங்கு வெற்றி பெற்று வரலாறு படைத்துள்ளது. வரும் காலங்களில் இடதுசாரிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கேரளா அமையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த வெற்றியை பயன்படுத்தி திமுக கூட்டணியில் உள்ள congress கட்சி அதிக தொகுதிகளை பெற திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.